எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து காலையிலேயே டியூட்டி ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த வாரத்தில் வந்து எங்கள் சின்ன பொண்ணை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால தான் அவளுக்கு வந்து பேடுங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் இந்த வேலைகளை செஞ்சு வச்சுட்டுனாக்கா போகும்போது டக்குன்னு எடுத்து வச்சுட்டு போகலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் இப்போ இதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அடுத்ததாக வந்து இன்னைக்கு வந்து எங்கள் மாமியார் வந்து பனங்கிழங்கு கொடுத்து விட்ருக்காங்க. எங்கேயோ பக்கத்தில் இருக்கிறவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்களாம், அதனால் கொண்டு வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த பனங்கிழங்கு வந்து வேக வச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். வேக வச்சு சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற கிழங்கை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வச்சு பொடி பண்ணி அதை வந்து பாலில் போட்டு குடிச்சோமாக்கா நமக்கு வந்து சுகருங்கிறதே நமக்கு வரவே வராது. அதனால் இது சாப்பிட்டது போக மீதியாக அந்த ப்ராசஸ் பண்ணி அதை பொடியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ இதை நான் கட் பண்ணி எல்லாத்தையும் காட்டுறேன் எப்படி வந்து வேக வைக்கிறது அப்படின்னு. எதுவுமே போட தேவையில்லை, ரெண்டு பக்கம் கட் பண்ணிட்டு அப்படியே குக்கரில் வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். ஆனால் இப்போலாம் வந்து புதுசு புதுசாக இதில் மஞ்சத்தூள் போடுறாங்க, உப்பு போடுறாங்க, எது எதோ போட்டுலாம் வேக வைக்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊர் பக்கம்லாம் அதெல்லாம் எதுவுமே போட மாட்டோம், சும்மா அப்படியே தான் வேக வைப்போம். அதனால் இப்பயும் அப்படி தான் வேக வைக்க போகிறேன், சரிங்களா? வேக வச்சுட்டு லஞ்சு செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். உப்பு இந்த கிழங்கை வந்து கட் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் பாருங்க. ஒரு பக்கம் ஐயனார், ஒரு பக்கம் தங்கம். எங்கள் வீட்டு மாடர்ன் களிக்கின்ற கேள் இவங்க தான். இவங்க வந்து நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் வந்து களியெல்லாம் கிண்டு வந்த பொண்ணு, அதனால எனக்கு களி கிண்டி கொடுத்தாங்க. ஓகேவா? சரி, இப்போ வந்து இது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சா நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நம்ம உப்பு போட்டே கொஞ்சம் வேக வச்சிடலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க, சூப்பராக வெந்துருச்சு. இதை வடிகட்டிட்டு எடுத்து வச்சிட்டோமாக்கா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா முதல்ல வேக வச்சதை விட பழைய கிழங்கு ஆக ஆக தான் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வடிகட்டிட்டு எடுத்து வச்சிடுறேன். நமக்கு இது கருவேப்பிலை பாருங்க, நல்லா வந்து மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. நல்லா நிழல்லே காய வச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன் நான். அவ்வளோதான். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நைஸாக அரைச்சிட வேண்டியது தாங்க. மிக்சி ஜாரும் தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் அப்படியே அரைச்சி நம்ம சலிச்சு வச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ நான் அரைச்சி சலிச்சு காட்டுறேன். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இவ்வளோ வந்து சலிச்சு தூளாக வருது பாருங்கள். ஓஹோ, காற்றுக்கு பறக்குது. அந்த டோரை சாத்து.
இப்போ கொஞ்சம் கூட நமக்கு வந்து கருவேப்பிலை வேஸ்டே ஆகலை. எல்லாத்தையுமே வந்து அரைச்சி காய வச்சு அரைச்சி பொடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இது கருவேப்பிலை உப்பு செய்கிறதுக்கும் நமக்கு யூஸ் ஆயிரும். நமக்கு எதுக்குமே வேஸ்ட் ஆகுது. இப்போ சலிக்கும் போது அப்படி கம கமன்னு மணக்குது அப்படியே. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் யாராவது கெஸ்ட் வீட்டுக்கு போனீங்கன்னா கூட அங்கே கருவேப்பிலை செடி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி வந்து பொடியாக பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கனாக்கா நம்ம சமையலுக்கே வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே இருக்குது பாருங்க. நான் வந்து கருவேப்பிலை பொடி இப்படி தான் தயாரிக்கிறது. எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம் நம்ம. சூப்பர். மஞ்சள் காட்டில் தண்ணி கட்டுறாங்க, அதில் போட்டு ஆட்டமான ஆட்டம் ஆடுறான் குக்கி இன்னைக்கு பாருங்களேன். ஓடியே போயிட்டான். மஞ்சக்காட்டில் பாருங்க, பாசாக்கீரை அப்படி ஜிகு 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 ஜிகுன்னு முளைச்சிருக்குது. இதுதான் பாசாக்கீரை. ஆனால் இந்த தருணத்தில் இந்த கீரையை பறித்து நம்ம வந்து குழம்பு வச்சோமா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்லா முளைக்கீரையாக இருக்குது பாருங்க. இதுதான் முளைக்கீரை பார்த்தீங்களா, வேரோட வந்துருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கீரை. அந்த மஞ்சள் வந்து நல்லா முளைப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கொத்த முடியும். இப்போ வந்து கொத்த முடியாது. ஏன்னா இப்போ கொத்துனோமாக்கா முளைப்பு எதுன்னு தெரியாமல் மஞ்சளையும் நம்ம கொத்திடுவோம். அதனால் இப்போ கொத்தக்கூடாது. அதுக்காக தான் கொத்தாமல் விட்டுருக்கோம். இன்றைக்கி எல்லாருமே பாருங்கள், மஞ்சள் காட்டுக்குள்ளே பூந்து எல்லாரும் கீரை பொறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நம்ம மருந்தடிக்காத காட்டுக்குள்ளார நல்லா இயற்கையான கீரையாக இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான். இதுதான் மஞ்சள் முளைப்பு முளைச்சிட்டு வருது பாருங்க. ஒன்று ஒன்று எல்லாமே முளைப்பு வந்துருச்சு. கொஞ்சம் உயரமாக வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கொத்த முடியும். இன்றைக்கி நம்ம வீட்லேயுமே வந்து பாசாக்கீரை கடைசல் தான். சூப்பர். இன்றைக்கி வந்து பச்சை பயிறு சுழியம் தாங்க செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கொஞ்சம் ஹெல்த்தாகவும் இருக்கும், ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும் இல்லைங்களா. அதனால் பச்சை பயிறு சுழியம் செய்யலாம் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் வர மழை வர மாதிரி இருக்குது. சரி டக்குன்னு நம்ம செஞ்சு வச்சிடலாம் விகாஸ் வரத்துக்குள்ளே அப்படின்ட்டு. அதுக்கு வந்து முதல்ல ஒரு கப்பு வந்து பச்சை பயிரை வேக போட்டுடலாம். முதல்ல பச்சை பயிரை வந்து வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் வறுத்துக்கிறேன். லைட்டாக வறுத்து அந்த வாசம், பச்சை பயிரோட வாசம் வந்துருச்சுனாவே ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. சூப்பராக வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
பச்சைப்பயிர் வந்து அங்கே வெந்துட்டு இருக்குதுங்க. அதுக்குள்ளார வந்து ராகி கேக் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த அளவுப்படி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன் வெளியிலையும். இப்போ நம்ம வந்து கேக் செஞ்சிடலாம். என்ன இப்போ நிறைய பேர் வந்து ராகியில் வந்து கேக் செய்கிறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அதனால் நாமளும் ராகி மாவில் கேக் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த ட்ரிப்பு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து 2 முட்டை, அதுக்கப்புறம் ஒரு 3/4 கப்பு 3/4 அந்த அளவில் சர்க்கரை, 1/3, இது வந்து 1/3 அந்த அளவுக்கு கொக்கோ பவுட்ரு, அதுக்கப்புறம் 1/2 கப் 1/2 அந்த அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ், இது மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். 2 முட்டையும் முதல்ல உடச்சி ஊற்றிக்கலாம். இது நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம கலக்க வேண்டியதெல்லாம் இல்லை, இது ரொம்ப ஈஸியாக செஞ்சுருந்தாங்க. சரி, எது நமக்கு ரொம்ப ஈஸியோ அதுதான் நம்மளால் செய்ய முடியும். நிறைய கஷ்டப்படுறதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த மிக்சியில் 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். இது கூட வந்து 3/4 அளவுக்கு 3/4 கப்புக்கு வந்து நம்ம சர்க்கரையை சேர்த்திக்கலாம். இது வந்து கொக்கோ பவுட்ரு 1/3 அந்த அளவுக்கு கொக்கோ பவுட்ரு இதை சேர்த்திக்கலாம். நான் எல்லா அளவும் சொல்லியே தான் நான் போடுறேன், அதனால் நீ கவனமாக பார்த்தீங்கன்னா அந்த அளவு எல்லாமே கரெக்டாகவே இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து 1/2 கப்பு 1/2 1/2 கப் அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்திக்கங்க. நம்ம சமையல் எண்ணெய் கல்லெண்ணெய்லாம் சேர்த்துனிங்கன்னா வாசம் அடிக்கும், அது சேர்த்திக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம இது வெண்ணிலா எசன்ஸு, அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டோமா அந்த முட்டை வாசம் அடிக்காமல் இருக்கும். எங்க ப்ரௌனி அளவுக்கு ராகி கேக்கு இருக்குதுங்கிறாங்க, அதுக்காகவே இன்றைக்கி செஞ்சு பார்த்துடணும் அப்படின்ட்டு தான் செய்கிறேன் நான். அவ்வளோதான். இப்போ இதை மட்டும் நான் ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு வந்துடுறேன். ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோமா அதுக்கப்புறம் நல்லா கலங்கிரும். அதுக்கப்புறம் மாவெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வரேன். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கெட்டியாக தான் இருக்கும், கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 1/2 கப்பு 1/2 அந்த அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ராகி மாவு, இது வந்து 3/4 கப்பு 3/4, சரிங்களா? இது வந்து வெள்ளையாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது வந்து வெள்ளை ராகிங்கிறதுனால ஒயிட்டாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு போடுறேன். அதுலேயே 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போடுறேன். அவ்வளோதாங்க. இப்போ இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து அரைச்சிட்டோமாக்கா நமக்கு வேலை முடிஞ்சது நமக்கு. இது நம்ம வந்து ஒரு கேக் டின்னில் வந்து கொஞ்சமாக பட்டர் ஷீட்டு போட்டு, கரெக்டாக பட்டர் ஷீட்டு போட்டு அதில் வந்து கொஞ்சமாக வெண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த பேட்டரை வந்து ஊற்றிட வேண்டியது தான். எனக்கே எப்படி வருதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு ட்ரிப்பு ராகி மாவு வச்சு செஞ்சுருக்கிறேன். பார்க்கலாம், நல்லா வரணும்னு சாமி கும்பிட்டுக்கலாம்.
இது கூடவா சாமியை கூப்பிடுவ?
ஐயோ, நான் எல்லாத்துக்குமே சாமி கும்பிடுவோங்க.
இது எதுக்கு பண்ணுறது தெரியுமாங்க?
ம்.
தெரியுமா?
தெரியலையே. திங்கிறதா இருந்தால் தெரியுமா தெரியலையான்னு யோசனை பண்ணோம்.
இல்லைங்க, இந்த மாதிரி பபிள்ஸ் இருக்குல்ல, ஏர் பபிள்ஸு, அதெல்லாம் அப்படி இப்படி கிண்டி விட்டோமா வராமல் இல்லாமல் இருக்கும், போயிடும்.
ஆ.
அதுதான் எப்படி.
ஆஹா.
இப்போ இந்த மாதிரி பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற நம்ம ஓவனில் கொண்டுட்டு போய் வச்சிட வேண்டியதுதான். நிறைய பேர் வந்து இந்த ஓவனை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஓவன் வந்து இதை பற்றி எதுவுமே தெரிஞ்சுலாம் நான் வாங்கவே கிடையாது. ஓப்பனாக உண்மையை சொல்லணும் அப்படின்னாக்கா, ஏன்னா இது வந்து சிம்னி நாங்கள் ஃபேபரில் வாங்கினோம், அடுப்பு ஃபேபரில் வாங்கினோம். அது
யூஸ் பண்ணாத.
அதே மாதிரி டிஷ் வாஷரும் ஃபேபரில் வாங்கினோம், கூடவே வந்து ஓவனும் ஃபேபரில் வாங்கினோம். எல்லாமே ஃபேபர் பிராண்டே வாங்கிட்டோம் ஒட்டுக்கா. வீடு கட்டும் போது நம்ம சர்வீஸ்க்கு வந்தால் ஒட்டுக்கா பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி வாங்கினோம். ஆனால் வந்து இதனுடைய இதில் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நான் எங்களுக்கு யூஸ் இல்லாமல் போனது வந்து அடுப்பு மட்டும் தான் யூஸ் ஆகலை. இந்த டிஷ்வாஷர் வந்து வீட்டில் ஆளுங்க இருக்கிறதுனால அவங்களே கழுவிடுறாங்க. இது டைமிங் வந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வைக்கிறதுக்கு அவங்க அரை மணி நேரத்தில் கழுவி போட்டுறாங்கிறதுனால தான் அது யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் இந்த ஓவன் வந்து பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இருந்துச்சு. ஸ்வேதா வந்து தான் அதில் வந்து என்னென்ன இருக்குது, எப்படி அதை யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லி கொடுத்தா. அப்படி இது வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிறதா வாங்கி கொடுத்துருக்குறாரு. இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே வந்து எங்கள் பொண்ணுங்க வந்தாக்கா அவங்கள வச்சு இதை பற்றி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கேட்டு படிச்சுட்டு சொல்ல சொல்கிறேன் நான். எப்படிங்க? இது ஓடிஜின்னு தான் நினைக்கிறேன் நான். மற்ற ஓவனுங்கெல்லாம் ரொம்ப நேரம் செய்கிறத இது கொஞ்சம் முன்னாடியே செஞ்சிருது. இப்போ வந்து 10 நிமிஷம் வைக்கணும் அப்படின்னாக்கா இது ஒரு 6 நிமிஷம் வச்சாவே போதும், டக்குன்னு இது வேலை ஆயிரும். இது அந்த மாதிரி இருக்குது. இது நிறையா செய்யலாம் இதில் ஐட்டங்கள். சரி, எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், நான் யூஸே பண்ண போகிறதில்ல, எதுக்கு இதை போய் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்றதுக்கு, சரி நீ யூஸ் பண்ணாட்டினா என்ன, மருமக வருவா அவள் யூஸ் பண்ணட்டும், அப்போ நம்ம என்ன போய் பண்ணுவோம், அதனால இதுக்கு கேப் விட்டு நான் வாங்கியிருக்கிறேன், கம்முனு இரு அப்படின்னு அப்போ வாங்கி வச்சாரு. ஆனால் உண்மையாலுமே எங்கள் பொண்ணுங்களாம் வந்து இப்போ கேக் செய்கிறது, சாக்லேட் பிஸ்கெட் செய்கிறது, இதுக்கெல்லாமே நல்லாவே யூஸ் ஆகுது. சரிங்களா? இதை பற்றின டீட்டெயிலு நீ வரும் வீடியோக்களில் கட்டாயமாக சொல்கிறேன் நான். சரிங்களா? இப்போ கொண்டு டின்னை வச்சிடலாம். 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 30 நிமிஷம் நம்ம வச்சிட்டோமாக்கா சூப்பராக நமக்கு கேக்கு ரெடி ஆயிருங்க. நானும் அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். பச்சை பயிறு பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. நல்லா நசுக்குனாக்கா நல்லா மசிஞ்சு வருது பாருங்கள். அந்தளவுக்கு வெந்துடணும். இப்போ நம்ம இதில் வந்து சேர்க்க வேண்டிய பொருட்களை சேர்த்தரலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பச்சை பயிறு போட்டிருக்கேன். அதில் ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து தண்ணியில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து அப்படி கரைச்சிக்கிட்டேன். கரைச்சி வடிகட்டிக்குங்க. அப்போ தான் அதில் வந்து மண்ணு கிண்ணு இருந்தால் உங்களுக்கு வந்து சுத்தமாக வந்துடும். இதெல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
அடுத்ததாக வந்து கொஞ்சமாக தேங்காய், ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்திக்கிறேன். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு ஏலக்காய் பொடி. தேவைப்பட்டால் இதில் வந்து முந்திரி கூட போடலாம். முந்திரி போட்டோமா கூட கொஞ்சம் நல்லாவே இருக்கும், வாசமாக வாய்க்கு முந்திரி தட்டுப்பட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து கிளறி கொடுத்து ஒரு மத்து வச்சு நல்லா நசுக்கிக்கலாம். அப்படியே இது மாதிரி தாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மத்து வச்சு அப்படியே நசிச்சிக்கலாம். மசிக்க மசிக்க அப்படியே வந்து கெட்டித்தன்மை ஆயிரும். கெட்டித்தன்மை ஆனதுக்கப்புறம் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி விட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. பாருங்க, நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா நான் மசிச்சுட்டு நான் உருண்டைகளாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். நல்லா பூ போல் வேக வச்சிட்டோம் இல்லையா, அதனால ஈஸியாக நமக்கு வந்து உருண்டைகளை பிடிக்க வந்துடும், மசிஞ்சிரும் நல்லா ஈஸியாக. கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துக்கங்க. ஒரு கப்பு வேணுன்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கங்க. கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். மேல் மாவு கொஞ்சம் உப்பு போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இனிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் இனிப்பும் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்தா கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சள் கலராக இருக்கும் அது, அதுக்கு தான். அடுத்ததாக வந்து அரிசி மாவு. அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூனாவது போடணுங்க. அப்போ தான் மொறுமொறுப்போடு இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாமே நம்ம போட்டாச்சு. இப்போ எல்லாம் கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம மாவு வந்து கொஞ்சம் நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம், மாவை கலக்கி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளே போட்டு போட்டு உருண்டைகளை முக்கி எடுக்க முடியும். நல்லா முக்கி முக்கி எடுக்கிற அளவுக்கு நல்லா கலக்கி வச்சுட்டோம் பாருங்க. இதுக்கு மேலே நம்ம உருண்டைகளை பிடிச்சி முக்கி முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியது தாங்க. உருண்டைகள் எல்லாமே பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம மாவும் ரெடி ஆகுது, எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டேன். சுட்டு எடுக்க வேண்டியது தாங்க. எண்ணெய் கொஞ்சம் நேரம் காயட்டும். அவ்வளோதான். இப்போ நம்ம உருண்டைகளை வந்து மாவில் வந்து முக்கி முக்கி நம்ம எடுத்து போட்டுற வேண்டியதுதான். இது வந்து ஒரு ஹெல்த்தான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். இப்போல்லாம் டெய்லி சாயந்தரம் ஆனாக்கா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுருப்பாங்க வீட்டில் அப்படின்னு நினச்சிட்டு வரோம் வீட்டுக்கு வரும்போது.
<laughs>
வந்தாக்கா நான்லாம் கவா கவான்னு வந்து எங்கள் வீட்டில் சோறு போட்டு தான் சாப்பிடுவேன். ஆனால் சோறுன்னு இறங்கவே மாட்டேங்குது வீட்டில் வந்தாக்கா.
அது அந்த காலம், இது இந்த காலம்.
ஸ்நாக்ஸ் வைக்கலையா இல்லையா வாங்கிட்டு வந்தாமா, ஏதாவது வாங்கிட்டு சொல்லுமா அதான் சொல்கிறான்.
ம்.
அதுக்கே வந்து பேசாமல் எதையாவது ஒன்று செஞ்சு விடுறதா இருக்குது.
ஆமாம், பிஸ்கெட்டு அது இதுன்னு கடையில் இருக்கிற.
என்னடா டெய்லி இவங்க ஸ்நாக்ஸ் செய்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பையன் வந்தது ஏதாவது கேட்குது, அப்புறம் இல்லைன்னா கடையில் வாங்கிட்டு வந்து தர சொல்லுது. பத்தாவதுக்கு இந்த சென்னை கேக்ஸ் இருக்குதுங்களா, அதில் போய் தயிர் பூரி வாங்கிட்டு வா, தயிர் பூரி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருது. சரி நாமளே சலுப்பாக்காம ஏதோ ஒன்று செஞ்சுடலாம் அப்படின்னு தான் எதையோ ஒன்று நானும் புதுசு புதுசாக தின்னதையே திங்கக்கூடாதுன்னு வித விதமாக செஞ்சுட்டு உட்காந்துக்கிறேன்.
ம். ஆராய்ச்சியாளர் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க.
கண்டுலாம் பிடிக்கல, இருக்கிறதா எடுத்து எடுத்து செய்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
இதெல்லாம் வந்து சும்மாலாம் செய்ய சொன்னா செய்ய மாட்டேன். இப்போ என் பையனுக்குன்னு சொல்லுவோம் தான் செய்கிறேன்.
ம்.
எங்கள் வீட்டுக்காரெல்லாம் கேட்டிருந்தா கூட செஞ்சிருக்க மாட்டேன்.
இது என்னன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்றா பாரு.
பின்ன இப்போ நீங்கள் கேட்டால் செஞ்சு கொடுத்துருவோம். நாங்கள் செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டியா?
போங்க சலுப்பாகுது போங்க அப்படிம்பேன்.
ம். புருஷன் கடையில் வாங்கி தின்னா பரவாயில்ல, பையன் மட்டும் வாங்கக்கூடாது.
ஆமாங்க.
ஆனால் எப்படி இந்த பொம்பளைங்க மட்டும் இவ்வளோ சுயநலமாக இருக்கிறாங்கன்னு தெரில.
ஆமாங்க. இந்த விசுவோடைய படம் ஒன்று பாருங்க. அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது உண்மை எவ்வளோ உண்மைன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ. ஆமாம்.
வீடு மனைவி மக்கள் அப்படிங்கிற ஒரு படம்.
ஆ.
அந்த படத்தை பார்த்தேன்.
ம்.
அதில் தான் கடைசியாக வந்து அந்த அம்மா வந்து சொல்லும், என்னைக்கு
ஆமாம், பையன் மேலேயும் பொண்ணு மேலேயும் கேஸ் கொடுத்துருவாரு. அதை போய் வாபஸ் வாங்க சொல்லிவிட்டு கடைசியாக அவன் போகிறதுக்குள்ளே இவன் மருந்து குடிச்சு விடுவான்.
கரெக்ட் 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 கரெக்டு. நீ போய் பசங்க மேல கொடுத்த கேஸை நீ வாபஸ் வாங்கலைன்னா நான் மருந்து குடிச்சிருவேன்னு சொல்லும் அந்த அம்மா. அதே மாதிரி அவர் போய் கேஸை வாபஸ் வாங்கிட்டு வரதுக்குள்ள அந்த அம்மா மருந்து குடிச்சிரும். அப்பதான் அவர் நினைப்பாரு, என்னைக்கு அவளுக்கு வந்து ஒரு பையன் ஒண்ணு குழந்தைன்னு ஒண்ணு பிறந்துச்சோ அன்னைக்கே அவ எனக்கு பொண்டாட்டி இல்ல, அந்த பிள்ளைங்களுக்கு அம்மான்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
அது மாதிரி அதுதான் நெஜம். என்னைக்கு வந்து எங்களுக்கு குழந்தை பிறந்துருதோ அன்னையோட வந்து புருஷனோட பிள்ளைங்க தான் முக்கியம் அப்படிங்கிறது ஆகி போயிருது.
ம். ஆமாம், அவன் கல்யாணம் பண்ணிட்டு எல்லாரும் துரத்தும் போது தான் அப்புறம் ஐயோ என்னங்கிற கண்டிஷன்.
என்ன துரத்துனாலும் என்ன பண்ணாலும் அது வந்து மாறாவே முடிய மாட்டேங்குது.
ம். ம்.
எதுவும் பண்ணவே முடிய மாட்டேங்குது. என்ன பண்றது?
ம்.
சரி வாங்க, இது சரி ரெடி ஆயிடுச்சு.
இல்லை, நீ உன் பையனுக்கே கொடு, எனக்கு வேணாம்.
உங்களும் சாப்பிட சொல்ல, பாருங்க வீடியோ தான் எடுக்க சொன்னேன், சாப்பிட சொல்ல நினைச்சிட்டீங்களா?
ஆ. சரி சே, ஏமாந்துட்டேன் ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, இது அவனே வந்து சாப்பிட்டுக்குவான், நீங்க வேற.
ம்.
அவ்வளோதாங்க. இதே மாதிரியே நீங்களுமே தினமும் ஒரு ஒரு ரெசிபி செஞ்சு பையன் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, சரிங்களா?
ம்.
இந்த பக்கத்துல இதுவும் ரெடி ஆயிடுச்சு.
இது வேற கீ கீன்னு கத்துது.
கத்துது. நல்ல வேலை கேட்க வெளியில எடுத்தேன், கரண்ட் போயிடுச்சு.
ம்.
எங்க மழை பெய்யுது வெளியில. கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம கேக்கை எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க ஊதுறதுக்குலாம் ஒன்றும் ஆறாது, கம்முன்னு இருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டும், அப்புறமே எடுத்துக்கலாம்.
ம்.
ஓகே, கேக் சூப்பராக தான் வந்திருக்குது. ஆறுனதுக்கு அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
மழை பெஞ்சிட்டு இருக்குது, பாவம் உட்காந்துருக்கிறாரு, அவருக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். அவருக்கு பாருங்க, சூப்பரா மழை பெய்யுது. இந்தாங்க,
நான் பிஸ்கெட்டை சாப்பிட்டுக்கிறேன், எனக்கெல்லாம் வேணாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்று சாப்பிடுங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஏங்க நம்ம ஊர்ல மட்டும் டெய்லி மழை பெய்யுது, ஏங்க நிறைய பேர்த்து ஊருங்கள்ல மழையே பெய்யலைங்கிறாங்க?
என்ன மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால பெய்யுது.
அப்படியே சும்மா வேக்கான பேசாதீங்க, சொல்லுங்க.
தெரியல என்னன்னு.
ஆனா மழை கட்டாயமா பெய்யுங்க, எல்லாருடைய ஊருங்கள்லயுமே மழை பெய்யும். இது வந்து சீசன் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருச்சு, பருவமழை வந்து தொடங்கிருச்சு. ஆடிப்பட்டம் விதைக்கிறதுக்காகவே இப்போ வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. கட்டாயமா உங்க ஊருங்கள்லயும் பெய்யும், கொஞ்சம் லேட்டா பெய்யும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து பெய்யாமலாம் இருக்காது.
ஏ
நிறைய இடத்துல பெய்யுது.
ஆ
இப்படி வர்றதுனால மழை அவங்களாம் திருநெல்வேலி பக்கமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா,
அந்த மாதிரி ஏரியாவில் கொஞ்சம் மழை கம்மி தான்
திருநெல்வேலி பக்கம் கொஞ்சம் மழை கம்மிங்கிறீங்களா இப்போ இந்த சமயத்தில்?
இப்போ.
ஆனால் வந்து நிச்சயமாக மழை பெய்யும், கொஞ்சம் கூட பயந்துக்காதீங்க. கேக் வந்து உண்மையாலுமே சூப்பராக வந்திருக்குதுங்க. நம்ம வந்து ராகியில் செஞ்சோன்னே தெரியாது. Because வந்து அதுக்குள்ளே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டான். எதுலம்மா அந்த கேக் செஞ்சீங்கன்னு வந்து கேட்டான். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ப்ரௌனி மாதிரி இல்லை, கேக் மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்களா? ஓகே. எல்லா பேடுங்களையுமே ரெடி பண்ணிட்டேங்க. இதுக்கு மேலே இந்த பேடுங்கள் எல்லாத்தையும் இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் வந்து நான் வச்சு தைக்கணும். தைச்சிட்டுனாக்கா எனக்கு வேலை முடிஞ்சுது. இந்த மாதிரி வந்து காட்டனை வந்து நல்லா நீட் நீட்டமாக கட் பண்ணிடணும். காட்டன் ரோல் இருக்கு இல்லைங்களா, அந்த ரோலை வந்து அப்படியே நீட்டமாக நான் உட்காந்து கட் பண்ண இல்லைங்களா காலையில், அது மாதிரி நல்லா நீட்டமாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி துணியை ஒயிட் கலர் காடா துணியை வந்து, ஒயிட் கலர் காடா துணி மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற அப்பாவுடைய வெள்ளை வேஷ்டி இருக்குது இல்லைங்களா, அந்த துணியை கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். மொத்தம் காடா துணியை இதாக இருக்கணும், காட்டனாக இருக்கணும். அதை வந்து இது மாதிரி வச்சு நம்ம ரோல் மாதிரி பண்ணிக்க வேண்டியதான். இது மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் நம்ம தைச்சிட்டோமாக்கா பேடு உள்ளே இருக்கிற காட்டன் வந்து எங்கேயும் நகராதுங்க. இது வந்து பேண்டிஸ்குள்ளே வச்சுக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இருக்கிற காட்டன் எல்லாத்தையுமே தைக்க போகிறேன். இந்த மெத்தடுலேயே நீங்களுமே உங்கள் குழந்தைங்களுக்கு தைச்சி கொடுங்க. அப்போ தான் எந்த ஒரு தொந்தரவுமே வராது. இதுதான் நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு தைச்சி கொடுத்துட்ருக்கேன், அதனால் உங்களுக்கும் சொல்கிறேன்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.